சண்டிகர் மாநகராட்சி தேர்தல் உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளவு ஈஸியா மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். தேர்தல் அதிகாரி ஓட்டுக்களை எல்லாம் கள்ள ஓட்டுகளாக மாற்றினார், ஞாபகம் இருக்குதா? செல்லாத ஓட்டுகளாக. That means இந்த ஓட்டெல்லாம் செல்லாது. அவர் அப்படியே அந்த பேப்பர்ல வந்து பேனா வச்சு அவரே அந்த ஓட்டுக்களை வந்து திருத்தி பாஜகவிற்கு ஆதரவாக செயல்பட்டார். அந்த அதிகாரி பெயர் அனில் மாசிக். அந்த அனில் மாசிக் இப்பொழுது சண்டிகர் மாநகராட்சியினுடைய நியமன கவுன்சிலராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். எவ்வளவு அநீதி இந்த நாட்டில் அக்கிரமம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தயவு செய்து பொதுமக்கள் சிந்திக்கணும். கண்ணு முன்னாடி ஒருத்தன் என்ன பண்றான், ஓட்டுக்களை பதிவான வாக்குகளை செல்லாத வாக்குகள் என்று அறிவித்து பச்சையா பொய் சொல்லி ஆம் ஆத்மி தோற்றது பாஜக வென்றது என்று சொல்லுகிறான். வேக வேகமாக பாஜகவினர் போய் அந்த மேயர் சேர போய் ஆக்கிரமிக்கிறார்கள். இது நாடே பார்த்து சிரிச்சுது, அம்பலப்பட்டு நின்னுச்சு, உச்ச நீதிமன்றம் காரி துப்பிச்சு. ஆனால் கொஞ்சம் கூட இந்த சங்கி கூட்டத்திற்கு, பாஜக கூட்டத்திற்கு பயம் இல்லை, அச்சம் இல்லை, வெக்கம் இல்லை, மானம் சூடு சொரணம் எதுவும் இல்லை. இன்னைக்கு அந்த அனில் மாசிக்கு நியமன கவுன்சிலராக சண்டிகர் மாநகராட்சிக்குள் வருகிறார். எவ்வளவு அநீதி இந்த நாட்டில் நடக்கிறது மக்கள், இதை பத்தி நம்ம விரிவாக பேச இருக்கிறோம். பாஜக வந்து கொஞ்சம் கூட கூச்சமின்றி இந்திய ஜனநாயக முறைமைகள் அனைத்தையும் சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இன்னும் ஆதாரங்களோடு இந்த வீடியோ பேச இருக்கிறது. நம்ம விரிவாக வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. ஸோ நான் யூஎஸ்ல இருந்து பேசுறேன், வேற வேற இடங்கள்ல இருந்து பேசுறேன். அதனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, சிலருக்கு வந்து கொஞ்சம் லேட்டா வீடியோ கிடைக்கலாம். ஸோ ஏன்னா இங்க டைமிங் வேற, அங்க டைமிங் வேற, அதனால ரெகுலரா என்னால் அதை பண்ண முடியல. ஸோ அதற்காக வருந்துகிறேன். இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போகலாம். நான் ஏற்கனவே சொன்னதுதான், அதை வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த சண்டிகர் மாநகராட்சி தேர்தலில் நடந்த காட்சிகளை நான் அதோட இமேஜஸை திருப்பி காட்டுறேன் பாருங்க. அது வந்து இவர் வந்து முதல்ல எப்போ தேர்தலின் பொழுது அந்த வாக்குகளை செல்லாத வாக்குகள் என்று அறிவித்தது. இப்ப இதே ஆளை அதே மாநகராட்சி கூட்டத்துக்குள்ள நியமன கவுன்சிலராக அழைத்து வருகிறார்கள். இப்ப அவர் பேச எந்திக்கின்ற பொழுது ஆம் ஆத்மி கவுன்சிலர்கள் எழுந்து பிரச்சனை பண்றாங்க. பிரச்சனைன்னா நியாயமா கேட்கிறாங்க, நியாயமா அவங்களுடைய போராட்டத்தை சொல்றாங்க. அப்ப அதுல ஒரு ஆம் ஆத்மி கவுன்சிலர் ஒரு கேள்வி எழுப்புகிறார். என்ன கேள்வினா, உச்ச நீதிமன்றம் இந்த வழக்குல எதுல அந்த ஆள் செல்லாத ஓட்டுன்னு மாத்தி ஃப்ராடு பண்ணா இல்லையா, அந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியது. மென்டலி நீ சரியாதான் இருக்கிறியா? இந்த அதிகாரியை பார்த்து உன் மனநிலை சரியாக இருக்கிறதா என்று இவருடைய மனநிலையை பரிசோதிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொன்னது. இதை சுட்டிக்காட்டி ஆம் ஆத்மியினுடைய கவுன்சிலர்கள் பேசுகிறார்கள். என்னையா இப்படி ஒரு ஆளுன்னு? ஆம் ஆத்மி கவுன்சிலர்கள் தர தர என்று இழுத்து செல்லப்படுகிறார்கள். நாட்டுல என்ன அக்கிரமம் நடக்குது, என்ன அநியாயம் நடக்குது, யார் இதெல்லாம் பேசுறது?
இப்ப கண்ணு முன்னாடி தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்கே இவ்வளவுன்னா, இவங்க இந்த நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கண்ணுக்கு தெரியாமல் இவர்கள் என்னவெல்லாம் தில்லு முள்ளு செய்திருப்பார்கள் இல்லையா? இப்ப நீங்க வெட்கமே இல்லாம தேர்தல் அதிகாரி என்ன செஞ்சாங்க, கடைசி நேரத்தில் மாற்றினார்கள். நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், உள்ளபடியே நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பாஜக தோற்றுவிட்டது. ஆனால் ஏமாத்தி புறவாசல் வழியாக ஃப்ராடுத்தனம் பண்ணி ஆட்சியில உட்கார்ந்து இருக்கிறாங்க நான் குற்றம் சாட்டுறேன். அதுக்கு ஆதாரம் இதுதான். இந்த இப்போ இவருக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னா இவர் எப்படி நியமன கவுன்சிலர் ஆனார் சொல்லுங்க? அப்போ எப்படி வாரணாசியில் வந்து 3-4 சுற்றுகள் முடிவில் வந்து பின்னடைவை சந்தித்த நரேந்திர தாமோதரதாஸ் திடீர்னு எப்படி வந்து வெற்றி பெற்றதாக நீங்க வந்து எப்படி முன்னிலை பெற்றார், எப்படி வெற்றி பெற்றார் இல்லையா? அப்ப நீங்க திட்டமிட்டு ஃப்ராடு வேலை பண்றீங்கன்னு நான் சொல்றேன். இது உங்களுக்கு புதிதல்லன்னு நான் சொல்றேன். நீங்க எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ், தேர்தல் ஆணையம், சிபிஐ, இது போன்ற அமைப்புகளை நீங்கள் வந்து என்ன செய்யறீங்க, உங்களுடைய சுய லாபத்திற்கு முறைகேடாக பயன்படுத்துகிறீர்கள். இப்போ நீங்க இது ஒரு உதாரணம். இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு. முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி ரஞ்சன் கோகாய், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ரஞ்சன் கோகாய் வந்து வழங்கிய தீர்ப்புகள் இரண்டு முக்கியமான தீர்ப்புகள். ஒன்னு ரஃபேல் விமான ஊழல். இந்த ரஃபேல் விமான பேரல் ஊழல் தொடர்பாக ஒரு வழக்கு, அந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறார். ரைட். இன்னொன்று பாபர் மசூதி வழக்கு. இந்த ரஃபேல் விமான பேர ஊழல் வழக்கை அவர் தள்ளுபடி செய்வதற்கு முன்பாக அவர் மோடி கலந்து கொண்ட ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டார் என்ற ஒரு சர்ச்சை எழுந்துச்சு. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட வழக்கில் அவர் வந்து ஓய்வு பெறுவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக, சில நாட்கள் என்ன, I think 1 or 2 days, அவர் வந்து அந்த தீர்ப்பை கொடுக்கிறார். தீர்ப்பு சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்றாரு, இங்கே வந்து ராமர் கோயில் இருந்ததற்கான ஆதாரங்கள் இல்லை, கோவில் இருந்ததற்கான ஆதாரங்கள் நிரூபிக்கப்படவில்லை, பாபர் அதை இடித்தார் என்று நிரூபிக்கப்படவில்லை, ஆனால் பாபர் அங்கே மசூதி கட்டியது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, அந்த மசூதியில் அவர்கள் தொழுகை நடத்தியது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, இந்த மசூதியை இடித்தது தேச விரோத செயல், பெரும் குற்றம், இப்படி எல்லாம் சொல்லிட்டு கடைசியா என்ன சொல்லிட்டாரு, இந்த இடம் ராமஜென்ம பூமியாக்கி சொந்தம், நீங்க வந்து இங்க ராமர் கோயில் கட்டிக்கொள்ளலாம் என்று அவர் தீர்ப்பு கொடுத்தார் அல்லவா? அந்த ரஞ்சன் கோகாய் தீர்ப்பு கொடுத்துட்டு ரிட்டையர்ட் ஆகிறாரு. அவரை நியமன உறுப்பினராக, இங்க நியமன கவுன்சிலர், இவர் நியமன கவுன்சிலர் யாரு, இங்க ஃப்ராடு வேலை பண்ணவன் நியமன கவுன்சிலராக மாநகராட்சிக்குள் அழைத்து வரப்படுகிறான். மரியாதைக்குரிய முன்னாள் நீதிபதி ரஞ்சன் கோகாய் அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினராக, நியமன உறுப்பினராக நியமிக்கப்படுகிறார். ரஞ்சன் கோகாய் நியமன மாநிலங்களவை உறுப்பினர். ரைட்டா? நல்லா கவனிச்சுட்டு வாங்க.
இங்க இவரு இந்த ஆளு நியமன கவுன்சிலர். நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள், அவர் வந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இவங்கெல்லாம் மாநிலங்களவை உறுப்பினர். மத்திய அமைச்சர்களாக நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டவர்கள் ஆக்கப்படுகிறார்கள். கர்நாடகாவை சேர்ந்த பாஜக எம்பி ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, 7வது முறையாக அவர் எம்பி ஆகிறார். அப்போ அவருக்கு அந்த தொகுதியில எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு யோசிச்சுங்க. அவர் பேர் ரமேஷ், ரமேஷ் ஜிஹா ஜினங்கி. அவர் வந்து ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர். 7 முறை வெற்றி பெற்றிருக்கிறார் எம்பியாக. அவருக்கு மந்திரி பதவி இல்லை. 7 முறை அமைச்சராக தன்னுடைய சொந்த செல்வாக்கில் வெற்றி பெற்ற ஒரு அரசியல்வாதிக்கு, பாஜகவினுடைய மூத்த நிர்வாகிக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படவில்லை. அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? தலித்துகளுக்கு எதிரானது பாஜக. சொல்றது யாரு? பாஜக எம்பி. ஆனா இங்க வந்து இதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க, பேசிடக்கூடாது. ஏன்னா பாஜகவுக்கு எதிராக பேசிட்டா இங்க பல பேருக்கு வந்து ஒரு பாஜக எம்பி சொல்லுகிறார் தலித்துகளுக்கு எதிரானது பாஜக என்று. இப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல இன்னொரு முக்கியமான செய்தி, ரஞ்சன் கோகாய் மாநிலங்களவை உறுப்பினர், இன்னொரு தலைமை நீதிபதி தமிழ்நாட்டை சேர்ந்தவர் மரியாதைக்குரிய ஐயா சதாசிவம் அவர்கள், அவர் ஆளுநராக நியமிக்கப்படுகிறார். ஆளுநராக அவர் நியமிக்கப்பட்டவுடன் ஒரு சர்ச்சை எழுந்தது. கேரளா ஆளுநராக அவர் நியமிக்கப்பட்டார். அப்போ ஒரு சர்ச்சை எழுந்துச்சு. அந்த சர்ச்சை என்னன்னு கேட்டீங்கன்னா, அமித்ஷாவுடைய ஒரு வழக்கு, நான் நேற்றும் அதை பத்தி பேசியிருந்தேன், சொராபுதீன் என்கவுண்டர் கேஸ். அந்த என்கவுண்டர் கேஸ்ல சாட்சியாக இருந்த ஒருவரும் சுட்டுக் கொல்லப்படுகிறார். குஜராத் காவல்துறையினரால் என்கவுண்டர் செய்யப்படுகிறார். அவர்தான் சாட்சி. அந்த சாட்சி வாயை திறந்துச்சுன்னா, ஏன்னா அந்த வழக்குல அமித்ஷா கைது செய்யப்பட்டிருந்தார். நல்லா கவனிச்சுங்க, அமித்ஷா கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த சாட்சியை வைத்துத்தான் இந்த தீர்ப்பின் போக்கு இருக்கும். இந்த சாட்சியும் என்ன செய்யறாங்க, போலீஸ் வந்து குஜராத் காவல்துறை என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. அது தொடர்பாக ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. இரண்டாவது எஃப்ஐஆர் ஒன்று அமித்ஷாவின் மீது பதிவு செய்யப்படுகிறது. இந்த இரண்டாவது எஃப்ஐஆரின் அடிப்படையில் மீண்டும் அமித்ஷா கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. இப்ப அமித்ஷா உச்சநீதிமன்றம் போகிறார். இந்த இரண்டாவது எஃப்ஐஆரை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு வாதங்களை வைக்கிறார் நீதிபதி அன்றைக்கு ஐயா சதாசிவம் அவர்கள். அந்த வழக்கை, அந்த இரண்டாவது எஃப்ஐஆர் தள்ளுபடி பண்றார். அந்த இரண்டாவது எஃப்ஐஆர் தள்ளுபடி செய்த காரணத்தினால் அன்றைக்கு கைதாவதில் இருந்து அமித்ஷா என்ன செய்கிறார்? தப்புகிறார்.
இப்ப சதாசிவம் ரிட்டையர்ட் ஆகிறாரு, அவரு ஆளுநர் பதவியில் நியமிக்கப்படுகிறார். அப்ப பத்திரிகையாளர்கள் அவரிடமே கேட்கிறார்கள், சதாசிவம் அவர்களிடமே, ஐயா நீங்க அமித்ஷா வழக்குல அமித்ஷாவுக்கு ஃபேவரா தீர்ப்பு சொன்னீங்க, அதனாலதான் நீங்க வந்து ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று ஒரு குற்றச்சாட்டும் சர்ச்சையும் எழுந்திருக்கிறது என்ற கேள்விக்கு அவர் வந்து அவர் ஒரு மாதிரி பதில் சொல்லிட்டு போனார். இந்த பதில் கன்வின்சிங்கா இல்ல பல பத்திரிகையாளர்களுக்கு. That means அதுல என்ன சொல்றது, நேரடியாக அந்த பதில் இல்லை என்று அன்றைக்கு ஊடகங்கள் அதை கடுமையாக விமர்சித்தன. ரைட். இப்போ சதாசிவம் யாருங்க? அமித்ஷா வழக்குல தீர்ப்பு கொடுத்தவர், ரெண்டாவது எஃப்ஐஆர் வந்து தள்ளுபடி செய்தவர், அவர் ஆளுநர். ரஞ்சன் கோகாய் மாநிலங்களவை உறுப்பினர். இங்க வந்து ஓட்டுக்களை வாக்குகளை திருத்தியவர் நியமன கவுன்சிலர். ஓகே, என்னத்துக்கு தேர்தல், என்னத்துக்கு ஜனநாயகம், என்னத்துக்கு நீங்க பார்க்கணும், என்னத்துக்கு நான் கத்தணும், என்ன நடக்குது இந்த நாட்டுல இல்லையா? யோசிச்சு பாருங்க. இப்ப இன்னைக்கு மதுரை உச்ச நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறது. நீங்க இந்தியாவிலே இல்ல ஒரு மாணவன், நல்லா கவனிச்சுக்க, இந்தியாவிலே அந்த மாணவன் இல்லை, இந்தியாவில் இல்லாத மாணவன் 3 இடங்களில் தேர்வு எழுதியிருக்கான், நீட் தேர்வு. இந்தியாவிலே இல்லாதவன் எப்படின்னா 3 இடத்துல தேர்வு எழுதுவான்? ஒரு இடத்துல இல்ல, 3 இடத்துல எழுதியிருக்கான் நீட் தேர்வு. நீட் தேர்வு மிகவும் அப்படி மிகவும் இப்படி. இப்போ நம்ம கேட்கிறோம், இந்த படத்துல ரமணா படத்துல சொல்லுவாங்க, எல்லாத்தையும் சேர்ந்து அந்த அதிகாரி எல்லாம் சேர்ந்து இவ்வளவுத்தையும் ஒருத்தன் செய்யறான்னா அவன் லஞ்சம் வாங்காதவனாகத்தான் இருக்கணும் அப்படின்னு உடனே அங்கேருந்து பின்னாடி இருந்து ஒரு கேரக்டர் சொல்லும், அடப்பாவீங்களா இப்பதான் இதே கண்டுபிடிக்கிறீங்களா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இப்பதான் எதிர்கட்சிகள், இன்ன பிற சமூக செயற்பாட்டாளர்கள், அல்லது நான் சொல்றது நீட்டை இதற்கு முன்பு ஆதரித்தவர்களை சொல்றேன், இப்பதான் இதுவே சொல்றாங்க, ஆமாமா நீட்டு சிக்கல், இதுவே இப்பதான் புரியுதாங்கிற மாதிரி இன்னைக்கு இந்த கேள்வி எழுந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில மாண்பமை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இதெல்லாம் வந்து இந்தியாவிலே இல்லாத ஒரு மாணவன் 3 இடங்களில் தேர்வு எழுதியிருக்கிறான், ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் தாலியை கலட்ட சொல்லுகிறீர்கள். தேசிய தேர்வு முகமை அதிகாரிகள் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது, அவர்கள் இந்த குற்றத்திற்கு துணை போயிருக்கிறார்களோ என்ற சந்தேகம் எழுகிறதுன்னு மாண்பமை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை இன்றைக்கு கேள்வி எழுப்புகிறது. இன்னைக்கு இவங்க குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் இதெல்லாம் பேசுறாங்க இல்லையா, ஒரு சாமானிய வீட்டு பிள்ளை, நீங்க வந்து ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் படித்த ஒரு விளிம்பு நிலை சமூகத்தைச் சேர்ந்த அன்பு தம்பி, அன்பு சகோதரர் பார்த்த சாரதி இன்றைக்கு ஐஐடிக்கு தேர்வாகி இருக்கிறார். அப்ப படிக்கக்கூடிய திறமைங்கிறது இருக்குல்ல, அது எல்லா இடங்களிலும் இருக்கிறது. நீங்க ஏதோ எங்களுக்கு மட்டும் தான் படிக்க முடியும், உங்களுக்கு மட்டும் தான் படிக்க முடியும் அப்படிலாம் இல்ல. இன்றைக்கு இவ்வளவு வறுமையிலும் இன்றைக்கு ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் இருந்து படித்து வந்த பார்த்த சாரதி ஐஐடிக்கு தேர்வாகி இருக்கிறார் என்று சொன்னால் இது எப்படி சாத்தியமாச்சு இல்லையா? அப்ப இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் நான் முதல்வன் உள்ளிட்ட பல திட்டங்களை இன்னைக்கு வந்து அவ்வளவு சிறப்பா இருக்குது. பல மாணவர்கள் அதனால இன்னைக்கு ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுதுங்கிறாங்க, யூபிஎஸ்சி எழுத முடியுங்கிறாங்க. அப்கோர்ஸ் இந்த மாணவருக்கு நான் முதல்வன் திட்டம் போய் சேர்ந்துச்சாங்க எனக்கு தெரியல. ஆனால் பல மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டம் பெரும் பயனை தருகிறது நம்ம பார்க்க முடிகிறது. இந்த மாணவரை பொறுத்தளவுல இந்த மாணவர்களுடைய ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இல்லையா, அரசு, எல்லோருக்கும் நாம் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். அப்போ இங்க தமிழ்நாடு ஒரு சிறப்பான கல்வியை கொடுத்து கொண்டிருக்கின்ற பொழுது நீங்க சிறப்பான கல்வி நீட்டை திணிச்சீங்க. அந்த நீட்ல என்ன பண்றீங்க? இந்தியாவிலே இல்லாத மாணவன் 3 இடங்களில் தேர்வு எழுதுகிறான். இன்னைக்கு நீதிமன்றம் கேட்குது. அப்போ தேர்வுல ஃப்ராடு பண்றீங்க, தேர்தல்ல ஃப்ராடு பண்றீங்க, ஃப்ராடு என்று நிரூபிக்கப்பட்ட பிறகும் கூச்சமின்றி அவரை கொண்டு வந்து என்ன செய்றீங்க, பதவியில் அமர்த்துகிறீர்கள் அப்படின்னு சொன்னா இந்த நாடு எதை நோக்கி செல்லுகிறது அப்படிங்கிறத நான் மக்களுடைய பார்வைக்கே வந்து வைக்கிறேன். மக்களாகி நீங்கள் தான் என்ன செய்யணும், முடிவை சொல்லணும். நம்ம இதெல்லாம் ரொம்ப பயமா இருக்குது. இவ்வளவு முன்னாடி வந்து இந்த மாதிரி தவறுகள் செய்வதற்கு அரசியல்வாதிகள் அஞ்சுவார்கள், பயப்படுவார்கள். ஐயோ வெளியில தெரிஞ்சா அவமானமா போயிருமே, கேவலமா போயிருமே அப்படின்னு. பாஜக இப்ப கூச்சமாச்சுமே கிடையாது, எல்லாம் வெளிப்படையாதான். கிரண்பேடி உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அண்ணா ஹசாரேன்னு ஒரு ஆள், இப்ப அவர் எங்க இருக்காரே தெரியல, இருக்காரா போய் சேர்ந்துட்டாரான்னு தெரியல. போய் சேர்ந்துட்டாரா மீன்ஸ் எங்கேயாவது வெளியூருக்கு போய் சேர்ந்துட்டாரா, ஒன்னும் தப்பா பேசல சொல்றேன். அவரு கூட சேர்ந்து கிரண்பேடி பயங்கரமா ஊழலுக்கு எதிராக அவ்வளவுதான் பாரு, எல்லாம் பிச்சு புடம் பிச்சு ஊழல்னா லோக்பால் லோக்பால் லோக்பால். நாங்க பிஜேபி ஆட்சிக்கு வந்துச்சு, அந்த அம்மாவுக்கு ஒரு ஆளுநர் போஸ்ட் முடிஞ்சுது. லோக்பாலாவது ஆட்டுப்பாலாவது பசும்பாலாவது எல்லா பாலும் ஒரு பாலும் வேண்டாம். ஆக பாஜக ரொம்ப திட்டமிட்டு இல்லையா எல்லாவற்றையும் அவங்களுக்கு யாரெல்லாம் ஃபேவர் பண்ணி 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 செய்தார்கள் என்று சர்ச்சை எழுந்ததோ, அந்த ஐயம் எழுந்ததோ, அவர்கள் எல்லோருக்கும் ஆளுக்கு ஒரு போஸ்டிங் போட்டு கொடுத்தாச்சு போ இல்லையா. அந்த சர்ச்சையும் ஐயமும் யார் மீதெல்லாம் அந்த ஐயப்பார்வை விழுந்ததோ, சந்தேக நிழல் விழுந்ததோ அவர்களுக்கெல்லாம் பதவி. இவ்வளவு குச்ச நாச்சமின்றி இன்றைக்கு பாஜக இதை செய்து கொண்டிருக்கிறது. நாட்டு மக்கள் மத்தியில் இதை அம்பலப்படுத்தும் நோக்கத்திலேயே நான் இந்த காணொலியை பதிவு செய்திருக்கிறேன். நிறைய மக்கள்கிட்ட இதை எடுத்துட்டு போங்க, ரொம்ப வேதனையா இருக்குது. என்னன்னா இதெல்லாம் போய் சேரணும். ஓ இப்போ அடப்பாவிகளா இப்படி பண்ணாங்களான்னு மக்களுக்கு தெரியணும்ல இல்லையா? சோ மக்களிடம் எடுத்து செல்லுங்கள் இந்த காணொலியை என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.